ஸோ மேரேஜ் ஆகி 2-3 வருடங்கள் ஆகுது, இன்னும் வந்து இந்த குழந்தையின்மை பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, இன்னும் கன்சீவ் ஆகல நமக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்னா, முக்கியமாக அகத்தியர் சித்தர் கொடுத்துருக்க ஒரு முக்கியமான ஒரு மருந்து வகை தான். ஸோ இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கு இந்த ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்பெர்ம் கவுண்ட், ஸ்பெர்ம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வலிமை சேர்ப்பதற்கு முக்கியமான இது ஒரு மருந்தாக இருக்குது. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த வீரியம் தொடர்பான பிரச்சனை, ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு மன உளைச்சலை தரக்கூடிய ஒரு விஷயமாக இது இருக்குது. ஏன்னா நம்மக்கிட்ட கன்சல்டிங் வரக்கூடிய நிறைய நபர்கள் கப்புள்ஸ் வருவாங்க, பேரண்ட்ஸ் வருவாங்க. ஸோ மேரேஜ் ஆகி 2-3 வருடங்கள் ஆகுது, இன்னும் வந்து இந்த குழந்தையின்மை பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, இன்னும் கன்சீவ் ஆகலை. ஸோ இதற்கு வந்து ஆண்கள் ரீதியாக சில பிரச்சனைகளும் பெண்கள் ரீதியான சில பிரச்சனைகளும் இருக்குது. ஸோ அப்படி வரும்பொழுது பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து பேரண்ட்ஸ் வந்து கூட்டிகிட்டு வருவாங்க, என் பொண்ணுக்கு மேரேஜ் ஆகி இவ்வளோ நாள் ஆகுது, இவ்வளோ வருஷம் ஆகுது. ஸோ ஃபேமிலி வைஸ் பார்க்கும்பொழுது ஒரு மன உளைச்சலை தருது. ஸோ அவங்க வீட்டில் குழந்தை இல்லைன்னு கேட்குறாங்க. ஸோ அதே மாதிரி ஆண்களுக்கான சில விஷயங்களும் நமக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஆண் பெண் இருபாலருக்கும் முக்கியமாக இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம், ஒரு முக்கியமான ஒரு மருந்து வகை. இந்த மருந்து வகை சித்தர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னா, முக்கியமாக அகத்தியர் சித்தர் கொடுத்துருக்க ஒரு முக்கியமான ஒரு மருந்து வகை தான். இதை நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம ரொம்ப சிம்பிளாகவும் ரெடி பண்ணலாம். ஆனால் நம்ம கிளினிக்கில் ரெடி பண்ணும்போது பார்த்தோம்னா இது சுத்தி செய்து பெரிய அளவில் வந்து இந்த மெடிசனை நம்ம வந்து செய்வோம். ஏன்னா இது ஆண் பெண் இருபாலருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து வகை தான் இது. ஸோ இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கு இந்த ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்பெர்ம் கவுண்ட், ஸ்பெர்ம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்பொழுது நிறைய பேருக்கு டோட்டல் கவுண்டில் ஒரு குறைபாடு தெரியும். ஸோ அதை வந்து சரி செய்கிறதுக்கும், இல்லை நமக்கு எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்குது அதை சரி செய்கிறதுக்கும், முக்கியமாக டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவல் இதை வந்து சரி செய்கிறதுக்கும் நமக்கு பயன்படுது. அதே மாதிரி ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 40-45 வயதை கடந்து இருந்தால் நமக்கு சுகர் இருக்குது, இல்லை பிளட் ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கும் குறிப்பிட்ட வயதை கடந்து வந்து பார்த்தோம்னா உடலில் டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவல் குறையும். முக்கியமாக சர்க்கரை நோய் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஹார்மோன் லெவல் குறையும் பொழுது உடலில் ஆண்மை குறைபாடு அப்படின்ற பிரச்சனையும், நரம்பு தளர்ச்சி இந்த மாதிரியான பிரச்சனைகளும் ஏற்படுது. ஸோ இதை சரி செய்யறதுக்கு முக்கியமான ஒரு மருந்து முறை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஆண்கள் பெண்கள் இருவருமே சாப்பிட்டுட்டு வரலாம். இதற்கு என்னென்ன மூலிகைகள் தேவை அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல சீமை அமுக்குரா. நார்மலாக அமுக்குரா கிழங்கு அப்படின்றது கிடைக்கும். இதில் சீமை அமுக்குரான்னு சொல்கிறது கொஞ்சம் வீரியமும் அதிகமான கசப்பு சுவையும் இருக்கக்கூடிய ஒரு வகை அமுக்குரா கிழங்குல. இது கலர் வந்து கொஞ்சம் டார்க்காக நமக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து நமக்கு தேவைப்படுது.
இதனோட விதைகள் 3 விதைகள் நமக்கு தேவைப்படும். ஆலம் விதை, அரசம் விதை, அத்தி விதை. இது மூணுமே வந்து பார்த்தோம்னா ரொம்ப கடுகு அளவு தான் இருக்கும். ஆனால் இதற்கு வீரியம் வந்து ரொம்ப பெருசு. ஸோ இந்த மாதிரி வலிமையான மரங்கள்ல இது மூன்றுமே சொல்லலாம். சின்ன கடுகை விட சின்ன விதையில் இருந்து இவ்வளவு பெரிய விருட்சம் உருவாகி நமக்கு ஓங்கி உயர்ந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்குது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இந்த விதைகளை பயன்படுத்தும் போதும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய குறைகள் நீங்கி, அதாவது அடுத்ததாக வாரிசு உருவாவதற்கும் வம்சம் விருத்தியாவதற்கும் இது நமக்கு தேவைப்படுது அப்படின்னு தான் சித்தர்கள் வந்து இந்த மருந்தை பற்றி சொல்லும் போதும் அந்த நூல் வாக்கியத்தில் அழகாக சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த விதைகளை நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். விதைகளை வந்து எப்படின்னா தண்ணீர் விட்டு கொஞ்ச நேரம் வச்சுட்டதுக்கப்புறம் நல்லா க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த விதைகளை ஒரு நல்லா திக்காக இருக்கக்கூடிய ஒரு துணியில் தண்ணீர் விடும்போது அதில் அப்படியே தேங்கி நிற்கும். அதுக்கப்புறம் இதை நல்லா வெயிலில் உலர்த்தி நம்ம எடுத்து வச்சுக்கணும். லேசாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். ரொம்ப லைட்டாக வந்து வறுத்து எடுத்து வச்சிடணும். இதனோட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா கிச்சிலி கிழங்கு நமக்கு தேவைப்படுது. இந்த கிழங்கு வகைகள் அப்படின்னாவே அதுவும் மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த மாதிரி கிழங்கு வகைகள் நம்ம உடல்ல நரம்புகளை வலிமைப்படுத்துவதற்கு நமக்கு தேவைப்படுது. ஏற்கனவே அமுக்குரா கிழங்கும் இதில் இருக்கு, கிச்சிலி கிழங்கும் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். இந்த கிச்சிலி கிழங்குன்னு சொல்றது பல நன்மைகள் இருக்கு. ஏன்னா தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிழங்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நமக்கு சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு எக்ஸ்டர்னலாக வந்து ஃபேஸ் பேக்காவோ இல்லை உடலில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் நம்ம இதை வந்து போட்டுக்கலாம். இந்த கிச்சிலி கிழங்கும் நமக்கு பயன்படுது. இப்போ இது எல்லாமே எந்த அளவில் எடுக்க வேண்டும் அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த சீமை அமுக்குரா இருக்கு இல்லைங்களா, இது வந்து நம்ம அரை கிலோ அளவுக்கு எடுக்கிறோம்னா 3 விதைகளும் 200 200 கிராம் நமக்கு தேவைப்படுது. ஆலம் விதை, அரசம் விதை, அத்தி விதை மூன்றுமே 200 தனித்தனியாக 200 கிராம். கிச்சிலி கிழங்கும் 200 கிராம். ஸோ இந்த அளவில் நம்ம எடுத்து நல்லா பவுடர் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், இந்த மருந்தை இன்னும் அதிகமான வீரியம் இருக்கக்கூடிய ஒரு மருந்தாக மாற்றணும் அப்படின்னா பாலில் பிட்டவியல் செய்து பயன்படுத்தணும். சித்த மருத்துவத்தில் ஒவ்வொரு மருந்துமே ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள் நிறைய சித்தர்கள் நமக்கு சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு மருந்தும் எதனோட பயன்படுத்தினா வீரியம் அதிகமாக இருக்கும், இந்த மருந்தை இதற்கு கொடுக்கலாமா, இல்லை நாடி பார்த்து இந்த மருந்து இவருக்கு பயன்படுத்தலாமா, இல்லை இந்த மூலிகை இதற்கு கொடுக்கலாமா, இதையே இன்னும் வீரியமான மருந்தாக எப்படி எந்த முறையில நம்ம மாற்றம் செய்யலாம், இதனோட வேறு என்ன சேர்த்து சாப்பிடலாம், இந்த மாதிரி ஒரு மூலிகையை பல வகையில பல மருந்தாக செய்வாங்க. அதை தான் நம்மளும் வந்து நாடியெல்லாம் பரிசோதனை செய்து நம்ம வந்து மருந்து கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது தான் நிறைய பேர் சக்ஸஸ் ஆகி குணமாகி நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. ஸோ இதை வந்து இன்னும் வீரியமான ஒரு முறையாக மாற்றணும்னா தான் பிட்டவியல் அப்படின்ற ஒரு முறையை செய்யணும்.
ஒரு அகண்ட பாத்திரத்தில் கீழே பால் விட்டுட்டு, பசும்பால் விட்டுட்டு, அதுக்கு மேலே ஒரு வெண்மை நிற காட்டன் துணியில் இந்த பவுடர் பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த சூரணத்தை வந்து அதில் அப்படியே கோபுரம் மாதிரி அந்த துணியில் வச்சிடணும். பிட்டு நம்ம வேக வைக்கிற மாதிரி வச்சுட்டு ஒரு 15 நிமிடங்கள் நல்லா வேக வைக்கணும். இந்த பாலோட ஆவியில் அது வந்து சூரணம் வந்து வேகணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எடுத்து எடுத்து வெயிலில் உலர்த்திட்டு திரும்பவும் இதை வந்து பவுடர் பண்ணிக்கணும். ஸோ பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டா ஸோ நமக்கு இந்த சூரணம் வந்து ரெடியாக இருக்கும். இதை எப்படி நம்ம சாப்பிடணும் அப்படின்னா 2 கிராம் அளவுக்கு எடுத்து நெய்யில் கலந்து தான் இதை சாப்பிடணும். நெய்யில் சாப்பிட்டா மட்டும்தான் இதோட வீரியம் நமக்கு இன்னும் அதிகமாகும். உடல் சூட்டை தணிப்பதற்கும் உடலில் வந்து ஒவ்வொரு செல்களுக்குமே இந்த மருந்து போய் சேருவதற்கும் நமக்கு நெய் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஆண்களும் சரி பெண்களும் சரி இந்த நெய்யில் தான் சாப்பிடணும். காலை இரவு 2 வேளையும் நம்ம சாப்பாடு உணவு எடுப்பதற்கு அரை மணி நேரம் முன்பாக இதை நம்ம பயன்படுத்தணும். ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த மருந்தை பயன்படுத்தும் பொழுது நமக்கு உடலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் குணமாகும். அது முக்கியமாக இந்த குழந்தையின்மை பிரச்சனைக்கு தான் இது ஒரு முக்கியமான ஒரு மருந்து. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வலிமை சேர்ப்பதற்கு முக்கியமான இது ஒரு மருந்தாக இருக்கு. இதை தொடர்ந்து ஒரு 2 மாதங்கள் வரைக்கும் நம்ம காலை இரவு 2 வேளையும் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா வேறு எதுவுமே தேவை கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப வெரி எஃபெக்டிவான ஒரு மெடிசன் இது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை வந்து ஒரு 2 கிராம் அளவு எடுத்து நெய் விட்டு நல்லா குழைத்து காலை இரவு காலை இரவு 2 வேளையும் சாப்பிடும்போது நரம்புகள் பலமாகிறது நல்லாவே தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து செமன் அனலைஸ் பண்ணிவிட்டு இந்த மருந்து முடிச்சு ஒரு 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது நல்லாவே ரிசல்ட் இருக்கும். ஒலிகோஸ்பெர்மியா கண்டிஷன் இருக்குது, ஏசோஸ்பெர்மியா கண்டிஷன் இருக்குது, இந்த மாதிரி கண்டிஷன் எல்லாமே. அதுவும் இந்த மார்ஃபாலஜி ஸ்ட்ரக்சர் நிறைய பேருக்கு மொட்டிலிட்டியும் வந்து குறைவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இது ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் குழந்தையின்மை பிரச்சனைக்கு ஆண் பெண் இருபாலருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தனித்தனியான ஸ்பெஷல் மெடிசனும் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்டில் கொடுத்துட்ருக்குறோம். அதற்கு ஏற்ற மாதிரியான உணவு முறைகளும் உடல் எடை குறைப்பு முறைகளும் உணவு முறைகளும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இதை ஃபாலோ பண்ணும்பொழுது இந்த ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இந்த குழந்தையின்மை தொடர்பான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு நம்ம கிளினிக்கில் இருக்குது. இது தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.